Hi friends, Mahanadi upcoming review பார்க்கலாம். காவேரியை பார்க்குறாங்க நிவின். பார்த்துட்டு நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் காவேரி அப்படிங்கிறாங்க. என்ன நமக்குள்ளே இருக்குது, நான் ஏன் என்கிட்ட வந்து நீங்கள் ஏன் பேசுகிறீங்க, நான் ஏன் உங்கள் கூட பேசணும் அப்படிங்கிறாங்க. காவேரி ப்ளீஸ் ஒரு நிமிஷம் இல்லை, நான் ஒன்றே ஒன்று பேசிட்டு போயிடுறேன், இப்படிலாம் வழியில் பேச எனக்கு பிடிக்காது, இந்த பேசுகிற வேலை வச்சுக்காதீங்கன்னு உங்ககிட்ட நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. இல்லை காவேரி தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு அப்படிங்கிறாங்க. சரி சரி என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லுங்கள் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதுக்கப்புறமா சொல்கிறாங்க, நீ காசை ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தீங்க எங்கள் மாமா கிட்டேருந்து, அந்த பணத்தில் வந்து பதினஞ்சு லட்சம் தான் அப்படியே ஆப்ரேஷன் நடந்துச்சு, அதுக்கப்புறம் மீதி பணத்தை என்ன பண்ணீங்க காவேரி அப்படிங்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. இருந்தாலும் அதை அப்படியே சமாளித்து என்னமோ பண்ணோம் எங்கள் பணத்தை, அதையே நான் உங்ககிட்ட சொல்லணும், நான் எதுவும் சொல்லணும் அவசியம் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. இரு காவேரி எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா குமரன்ட்ட கேட்டாங்க, பணம் தொலைஞ்சு போச்சுங்கிறத மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த காசு பதினஞ்சு லட்சம் தான் அடமானம் வச்சது, எல்லாமே ஆப்ரேஷன் பண்ணது. ஆனால் விஜய் வந்து தாலி கட்டின விஷயம் தெரியாது, இதை மட்டும் சொன்னதுனால அதை வச்சு கேட்குறாங்க. நீ சொல்லு காவேரி, உண்மையா பணத்தை தொலைச்சி விட்டா தானே அப்படிங்கிறாங்க. மாம் குமரன் தான் தொலைச்சாங்கன்னு எல்லாமே நான் கேட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. அப்புறம் விஜய் ஒன்று சொன்னார், நீ வந்து இந்த மாதிரி இன்னும் பத்து மாசத்துல டைவர்ஸ் ஆக போறியாமே, அக்ரிமெண்ட்டில் தான் கல்யாணம் பண்ணீங்களாமே அப்படின்னு எல்லா உண்மையும் புட்டு புட்டு வைக்கிறாங்க. இதை பற்றி உங்களுக்கு எதுக்கு, ஏதோ நடந்துட்டு போகுது அப்படிங்கிறாங்க காவேரி. அடுத்து வந்து நான் டைவர்ஸ் ஆகிட்டா நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேருவோம்னு சொல்லிட்டாங்களே, கண்டிப்பாக அது நடக்குமா காவேரி, என் காதல் ஜெயிக்குமா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, என் காதல் ஜெயிக்குமா உன் காதல் ஜெயிக்குமானா சொல்லாதீங்க. எனக்கு இப்போ அவ என் புருஷன், அவரை பற்றி தான் நான் நினைப்பேன், வேற பற்றின யாரை பற்றின சிந்தனையோ யாரை பற்றின நினைப்போ என் மனசில் இல்லை அப்படிங்கிறாங்க காவேரி. அப்போ உன் மனசில் நான் இல்லவே இல்லையா காவேரி, எப்படிங்க நான் ஏங்க உங்களை நினைக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம லவ் பண்ணதெல்லாம் அது ஒரு காலம், ஏதோ லவ் பண்ணிட்டோம், எல்லாரும் லவ் பண்ணவங்க எல்லாருமே சேர்ந்துட போகிறாங்களா இல்லையா, கல்யாணம் பண்ணிட்டு அவங்கவுங்க வாழ்றது இல்லையா, அது மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதுதான் விஜய் சொல்லிட்டாரே உன்னை டைவர்ஸ் பண்ண போறேன்னு, பண்ணால் பண்ணிட்டு போகிறாங்க, அது அவங்க இஷ்டம். ஆனால் நான் வாழணும் வாழக்கூடாதுங்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் முடிவு எடுக்கக்கூடாது, அது என்னோட விருப்பம் அப்படிங்கிறாங்க. எப்படியோ நீ எப்போ நீ வந்து ரோ ராகினி க கழுத்தில் தாலி கட்டுறக்கா அந்த பொண்ணு பக்கத்தில் நின்னியோ அப்போவே நான் உன்னை என் மனசுல இருந்து எடுத்துட்டேன். அதனால நீங்கள் என் மனசில் இல்லை, தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கங்க, வீணாக கற்பனை பண்ணிகிட்டு இருக்காதீங்க, எனக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இனிமேல் இந்த மாதிரிலாம் ரோட்டில் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. இந்த ஜென்மத்தில் அவர் தான் என் புருஷன், நான் தான் அவர் பொண்டாட்டி, அவருக்கு வேணால் எந்த பொண்டாட்டி வேணாலும் வரலாம், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் தான் என் புருஷன் என் புருஷன். இனிமேல் மறுபடியும் நீங்கள் என்ன கனவு கண்டுட்டு இருக்காதீங்க, நான் இன்னும் பத்து மாதத்தில் அப்படி டைவர்ஸ் ஆயிடுவேன், உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்குவேன்னு மட்டும் கனவுல கூட நினைக்காதீங்க. இப்போ நான் கடைசியாக சொல்கிறேன், என்ன நினைக்காதீங்க நினைக்காதீங்க, இந்த மாதிரி வந்து எப்பவும் பேசாதீங்க, ஆளை விடுறியலா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. காவேரி சொல்லிட்டு போனதை அப்படியே நினச்சிட்டே இருக்காங்க நிவின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.